என்ன அவசரம் அப்படின்னாலே
உண்மையான ரம்பா நாரதரே, உங்களை நான் வணங்குகிறேன்.
ஆசீர்வாதம். ஓம் கிரீம் மசால் வடை.
நன்றி நாரதர்.
கிரீமு மசால் வடையா?
இருங்க சாமி, நீங்க போருங்க, நான் பாத்துக்கிறேன். இதிகாசங்கள் எத்தனை?
இதிகாசங்கள் மொத்தம் இரண்டு இருக்கிறது.
ரெண்டா?
ரெண்டு தாயா?
இமிடியட்டா நான் இடத்த காலி.
என்னங்க
உங்களுக்கு அதுக்கு மேல தெரியலைன்னு சொல்லுங்க, வேண்டாம் ஒத்துக்கிட்டு போறேன்.
தெரியலையா? மொத்தம் இருக்கிறது அவ்வளவுதானே.
இதிகாசம் இதிகாசம் மொத்தம் நாலு. எப்படி?
கரெக்டா சொல்றேன்
நாலு இருக்கா?
ஆமா,
என்ன மறுபடியும் வரும் படிக்கிறதா?
அம்மா,
என்னையா?
அவருக்கு நாலு தெரியும், உங்களுக்கு ரெண்டு தான் தெரியும்னா அதோட புராணங்கள் எத்தனை?
ஏன் மொத்தம் இருக்க அப்படிதாயா? புராணங்கள் மொத்தம் பதினெட்டு இருக்கிறது.
பதினெட்டு.
சரி,
தெரியல அவருக்கு.
ஆ.
ஆஹா, அதித்துகில் வாசா அலைமகள் மகிழேசா.
ஆயத்துயில் வாசா அலைமகள் மகிழேசா
அலைமகள் கலைலேசா
ஆயத்துயில் வாசா
நாராயணா.
அதித்துகில் வாசா அலைமகள் மகிழேசா பச்சதலே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா ஓம் நமோ நாராயணா
ஏங்க
அச்சதனே முகுந்தா ஆனசி வைகுந்தா ஓ நம.
ஹலோ, நீங்க அவருக்கு பாடுனீங்கல்ல, நான் இந்த நாரதருக்கு பாடுறேன்.
நாராயணா
ஓம் நமோ நாராயணா.
நாராயணா.
ஹரி ஓம் நமோ நாராயணா.
நினைத்ததை தீர்ப்பவனே, நிறைவேற்றி வைப்பவனே, நினைத்ததை
நினைத்ததை தீர்ப்பவனே, நிறைவேற்றி வைப்பவனே
எங்கள் குல காப்பகனே, ஏழை பங்காளனே, ஓம் நமோ நாராயணா
நாராயணா.
நாராயணா நாராயண நமச்சிவாய நமக. கலகம், சங்கத்தில் கலகம், வேலில் கலகம், ஊரில் கலகம், சம்பளம் வாங்கலையும் கலகம்.
காலையில் ஒயின் ஷாப்பில் கலவம்.
சந்திப்போம் சந்திப்போம், சிந்திப்போம். நீம நாரதரா, நான் நாரதரா, சந்திப்போம். வரட்டும்.
எனது கண்களுக்கு தாங்கள் மட்டும்தான் நாரதராக தெரிகிறீர்கள்.
அதற்கு முன்பாக நான் தான் நாரதர்.
உண்மை. ஆமா ஆமா,
ஆமா ஆமா
சந்திப்போம்
பச்சை மண்ணுங்க போய் சொல்லுமா?
சந்திப்போம், சிந்திப்போம். ஆணை முகத்தனே, ஐந்து கரத்தனே, பானை வைத்துணை என்று அந்த மணியை பிரம்மணி மணிங்கி இங்களை பிடிங்கி துவங்கி எல்லாரும் தூங்குறாங்க, எழுப்பிடுங்க. இன்னுமே தான் நாடகம்.
ஆஹா, ஆதி முதலாகி
ஆனந்த வடிவாகி
நாத ஒளியாகி
நம்பிக்கை ஒளியாகி
வேதம் புகழும் எங்கள் விநாயக பெருமானே, பாதம் பணிந்தோ முந்தல் பாட்டிற்கு புகழ் கூற்று. காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, சிவனார் சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே,
கணபதியே.
காரியாவட்டியில் குடியிருக்கும் கணபதியே.
காரியம் அப்படி இல்லையா?
காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே, சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே.
குணநிதியே.
காரியாவட்டியில் குடியிருக்கும் கணபதியே.
அன்னையின் வடிவாக பெண்ணே அடம்புடித்தாய், அப்பனே உலகல் பல வந்து புகழ் படைத்தாய்.
அத்தாச்சி வடிவாக பெண் கேட்டு அடம் பிடித்தாய், பொண்டாட்டி கட்டி வச்ச தண்ணிய போட்டு சண்டை இழுத்தாய்.
அன்னையின் வடிவாக பெண்ணே அடம்புடித்தாய், அப்பனே உலகில் பல வந்து புகழ் படைத்தாய். தம்பி உடன் இருந்து பள்ளியை மனம் முடித்தாய்.
தம்பி பொண்டாட்டியை தான் கட்டுவேன் என்று அடம் பிடித்தாய், ஒத்த காலியை தூக்கிக்கிட்டு உன்னை தானே ஆய்த்திடுவான்.
கர்மத்தின் கீதை கண்ணங்கள்
காரியங்கள் கை கூடும் கணபதியே.
காரியங்கள் நிறைவே சிவனார் மகனே குணநிதியே, காரியங்கள் நிறைவேற்றும் கணபதியே கணபதியே.
எமனே
வரட்டும், சந்திப்போம், சிந்திப்போம். நாராயண நமக, நமச்சிவாய நமக, நாராயண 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 அருவ நாராயண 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 நாராயண.
நமக, நாராயண நமக, நமோ நாராயண நமக, நாராயணா ஹரிவனமோ நாராயணா ஹரிவனமோ நாராயணா. பாட்டுக்கு நடந்த பெருமைக்கு சத்த நாரத பெருமன்
தூங்குறாள் எந்திரிச்சு நாடகமா சண்டை நடக்கணும், ஓடக்கூடாது.
எனக்கு பார்க்கையில எனக்கு பார்க்கையில இவர்தான் உண்மையான நாரதர் தெரியுது.
வெறும் நாய். ஆ
ஆமா ஆமா ஆமா.
வகுறு இருக்குல்ல. ஆமா.
உள்ளிருந்து கேட்கும் பொழுது எமது பாட்டுக்கு எதிர்பாட்டு பாடியது எவன்?
எவனா மரியாதை தேவை.
சாமி அவர்களே, அவன் இவன் என்ற ஏகவசனம் வேண்டாம்.
ஆ
அவர் இவர் என்று கூறுங்கள்.
ரிஷிகளுக்குள் புலவர்களுக்குள் சண்டை சச்சரவு வரக்குது இயல்புதானே.
அம்மா,
பேசக்கூடிய பேச்சுக்கு இந்த தோற்றமும் இப்ப இருக்கக்கூடிய கோலமும் தாங்கள் யார் என்று தெரிந்து கொள்ளாமா?
நான் தான் நாரதர்.
ஆமா ஆமா அட ஆமா ஆமா
தாங்கள் நாரதரா? இதுவரைக்கும் தங்களை பார்த்ததில்லை, கண்டதில்லையே.
நான் தான் மேலோகத்திலிருந்து வருகின்றேன்.
மேலகத்திலிருந்து வந்திருக்கிறாயா? அப்ப மேலகத்திலிருந்து வந்தது அப்ப நான் தானையா?
நான் தாங்க நாரதர், நான் தான்
நான் தாயா நாரதன்?
சாமி
நாரதர்.
ஒரு பேச்சை பேசும் பொழுது அதில் கருத்துக்களும் சச்சரவும் இருக்கத்தான் செய்யும்.
சரி,
ஆனால் முரண்பாடுகள் இருக்கக்கூடாது. நான் பேசக்கூடிய பேச்சில் நான் தான் நாரதன் என்று உரைத்தேனே.
ஆமா
சாமி அவர்களே, நீங்க என்ன நாரதர்?
என்னங்க? நான் தேவலோக மகரிஷி நாரதன் என்று சொல்வார்கள்.
இவர்தான் ரம்பா நாரதர்.
ரம்பா அப்படி சொல்லுங்கள்.
ஆமா,
சம்பாரிசியை தின்னமும் ரம்பா நோக்கம் வந்து விட்டதா?
நான் தான் நாரதர்.
சரி, பேசுவோம். ஒரு முடிவுக்கு வர வேண்டும். எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் யார் என்ன என்று விவரம் தெரியாமல் பேசக்கூடியது.
பேசுவோம், விவரம் தெரிஞ்சு பேசணும்.
உண்மை எது போலி என்று கண்டுபிடிக்க வேண்டும்.
எது
பாருங்க, பாடக்கூடிய பெருமைகளை பாலும் கல்லும் ஒன்னாத்தான் இருக்கும்.
சரி, அது எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அதை குடிச்சு பார்க்கும்போது எப்படி தெரிகிறது? எல்லாம் குடிச்சு பார்த்தா ஒரே மாதிரியா இருக்கே.
ஆ ஆமாங்க,
பாலும் கல்லு பார்ப்பதற்கு ஒரு மாதிரி இருக்கும். ஆனா குடிச்சோம்னா எது பாடு எது கல்லு அப்படின்னு தெரிய வரும். தெரியுதா?
ஆமா ஆ பார்த்துருக்கேன்.
பப்பாளி விதை பார்த்திருக்கீங்களா? இந்த பப்பாளி விதையும் மிளகும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரே மாதிரி தெரியும்.
ஆமா
ஆனா வாயில போட்டு சுவைக்கும் பொழுது எது விதை அப்படின்றத கண்டுபிடிக்க முடியாதா?
ஆமா, சரி,
தூரத்துல போகும்பொழுது சாலையில வெயில் வெப்பம் பட்டு தண்ணி கிடக்கிற மாதிரியே தெரியும். ஆனா பக்கத்துல போய் பார்த்தா அங்க தண்ணி இருக்காது.
ஆமா
அப்ப அது போலியான ஒரு தோற்றம், காணல் நீர் நடத்தம். அது போல உன் தோற்றத்தை வச்சு நீ என்ன படிச்சிருக்க? சரிங்க, வந்திருக்கீல, இந்த இடத்துக்கு வந்திருக்கீல, இந்த இடத்துல பேர் என்னையா?
ஆமா ஆமா. இந்த வேலிமலை சாரல் யாகம் முனிவர்கள்
வேள்வி என்றால் தியாகத்தை செய்வது. அப்படிப்பட்ட முனிவர்கள் வரணும் அந்த இடத்துக்கு மலைக்கு பேர் என்ன?
வேலிமலை சாரல்.
அதை சொல்லும் ஐயா. முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருந்தார்களா?
அம்மா
நாற்பத்தி நாலு ரிஷிகர்கள் வாழ்ந்தார்களா?
அம்மா அம்மா இல்ல, வேலிமலை தான் வேலுமுன்னு வேலிமலைக்கு வந்தாங்க.
பதினெட்டு சித்தர்கள் இருந்தார்களா? வேற எந்த மலைக்காவது போனாங்களா? எந்த மலைக்கு வந்தாங்க? அப்ப இந்த மலைக்கு பேர் என்ன மலை?
வேலிமலை சாரல்.
அப்ப கேட்பது எமது கடமை, சொல்லக்கூடியது.
ஆமா, என் கடமை நான் சொல்லணும்.
அப்ப நான் கேட்டா சொல்லு, வேலிமலைனா என்ன?
முனிவர்கள் வேலி நேரத்தினால வேலிமலை சாரல் என்று பேர் வந்தது.
அப்படி சொல்லும் ஐயா. நாற்பத்தி நாலு ரிஷிகர்கள் இருந்தார்களா?
ஆமா, வாழ்ந்தார்கள் வாழ்ந்தார்கள்.
முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வாழ்ந்தார்களா? பதினெட்டு சித்தர்கள் இருந்தார்களா? வேற எந்த மலைக்காவது போனாளா?
இல்ல, இங்கே வந்தாங்க வேலிமலை.
எந்த மலைக்கு வந்தாங்க? ஏன் இந்த மலைக்கு பேர் என்ன? உண்மானே.
ஆமா,
ஆக கேட்பது எமது கடமை, சொல்லக்கூடியது.
என் கடமை
அப்ப கேட்டா சொல்லு, வேலிமலைனா என்ன?
நான் சொல்லணும். இது வேலிமலை இல்லை, நாடா கொட்டாய்.
யோ, நீ படிச்சாலு பேசக்கூடிய நீ என்ன பேசிக்கிட்டு பாச்சு?
அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அப்புறம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ நாரதரா?
அப்புறம் வேலிமலை என்ன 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 ஆ பாப்போம் பேசுங்க.
நீ பேசக்கூடிய பேச்சுல நீ நாரதரா இல்லையா என்ன தத்துவத்தை நான் தான் தெரிஞ்சுக்கணும். சொல்லு, வேள்வினா என்ன?
ஆ வேலிமனா யாகம், முனிவர்கள்,
என்ன யாகத்தை செய்வது? அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமனத மலைக்கு பேர் என்ன மலை?
வேலிமலை சாரல்.
ஏ, பதினெட்டு சித்தர்கள் வந்தார்களா?
ஆமா ஆமா,
நாற்பத்தி இரண்டு ரிஷிகள் இருந்தார்களா? முப்பத்தி முக்கோடி தேவர்கள் வாழ்ந்தார்களா?
வாழ்ந்தார்கள்.
வேற எந்த மலைக்காது போனாளா?
இல்ல, இங்கேதான் வேலிமலை சாரல்.
எந்த மலைக்கு வந்தாங்க? ஏன் இந்த மலைக்கு வரணும்? உண்மைதானே?
ஆமா,
அப்ப கேட்பது எமது கடமை, சொல்லக்கூடியது.
ஏன் கடமை சொல்லணும்.
அப்ப நான் கேட்டா சொல்லு, வேலிமலைனா என்ன?
வேலிமலை இல்ல, சீனு மூவாயிரம் ரூபாய்க்கு சீனு கட்டியிருக்கு. அப்புறம் வேலிமலைனா என்ன, அதுனா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அப்புறம் என்ன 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 அங்க நான் தான் பேசிக்கிட்டேன்.
ஏ, என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? என்ன நீ பேசுற?
அப்புறம் நீங்க என்னவா எனக்கு நீங்க பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கேட்டபடியா? ஆரம்பத்துல உனக்கு மலையை பத்தி தெரியுமா தெரியாதா?
தெரியும் தெரியும்.
செய்தி தெரியுமா இல்லையா? பாரி ஆண்ட மலை பரம்பு மலை இருக்குல.
பரம்பு மலை இருக்கு, பரம்பு மலை.
பாரி ஆண்ட மலை காலப்போக்கில் மாற்றப்பட்டது.
ஆ பரங்கி மலை, பரங்கி மலைன்னு.
அப்ப பிரிங்கி மலை பரமலை மாறி போச்சு.
ஆமா, பரம்பு மலை.
ஆனா பாரி ஆண்ட மலை பரம்பு மலை காலப்போக்கில் மாற்றப்பட்டது பிரான் மலை.
ஆமா
அப்ப பரம்பு மலை பிரான் மலையா மாறுச்சுல.
ஆமா.
நீ இருக்க வேலி மலை தானையா?
யாரு?
என்ன அவசரம் அப்படி இருந்தாலே
உண்மையான ரம்பா நாரதரே, உங்களை நான் வணங்குகிறேன்.
ஆசீர்வாதம். ஓம் கிரீம் மசால் வடை.
நன்றி நாரதர்.
கிரீமு மசால் வடையா?
அவர் சொல்வதுதான் உண்மை.
அப்ப என்ன நீ பேசிக்கிட்டு பாச்சு?
நாரதர் அவர்கள் இருங்க முத. நீங்க யாரு?
என்ன கணிங்க அவருக்கு பக்காரத்து வாங்கி பேசிக்கிட்டு இருக்க பாச்சு?
நீங்க யார்? நீங்க தான் உண்மையான ரம்பா நாரதர்.
அவர் விஷயத்தை கேட்டா சொல்றாப்லையா?
இருங்கங்க, நீங்க இருங்க சாமி.
என்னங்க
நான் உங்களுக்கு நான் உங்களோட
அப்புறம் நான் தான்
அவர் என்ன பேசிட்டு இருக்க பேச்சு போது இருந்தாலே?
தீவிர நான் உங்களோட தீவிர ரசிகன். நான் எனக்கு தெரியும், அவருக்கு தெரியாதுல.
உங்களுக்கு தெரியும் என்னைய பத்தி.
அவர் புதுசா ரைடு வந்திருக்காரு.
இல்ல ஓஹோ, இப்ப நான் கேட்கிறேன், இவ்வளவு தூரம் வக்காலத்து வாங்கி நீங்க பேசுறீங்களே, என்ன பேசிவிட்டான்னு அவருக்கு ரசிகரா நீங்க இருக்கீங்க?
இங்க பாருங்க, உங்களுக்கு இருங்கங்க. ஆமா ஏங்க, அவர் எல்லாமே தெரியும்.
என்னங்க
இந்த உலகத்துல உள்ள அனைத்து விஷயங்களையும் அவருக்கு தெரியும்.
அனைத்து விஷயமா?
ஆமா,
அனைத்து விஷயம் பேசக்கூடிய மூஞ்சி மாதிரி தெரியலையே.
அப்படி சொல்லாதீங்க.
அப்புறம் என்ன தெரியல என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? நீ கேட்டது வந்து
இருங்க சாமி, நீங்க போருங்க, நான் பாத்துக்கிறேன். இதிகாசங்கள் எத்தனை?
இதிகாசங்கள் மொத்தம் இரண்டு இருக்கிறது.
ரெண்டா?
ரெண்டு தாயா?
இமிடியட்டா நான் இடத்த காலி.
என்னங்க
உங்களுக்கு அதுக்கு மேல தெரியலைன்னு சொல்லுங்க, வேணா ஒத்துக்கிட்டு போறேன்.
தெரியலையா? மொத்தம் இருக்கிறது அவ்வளவுதானே.
இதிகாசம் இதிகாசம் மொத்தம் நாலு. எப்படி?
கரெக்டா சொல்றேன்.
நாலு இருக்கா?
ஆமா,
என்ன மறுபடியும் வரும் படிக்கிறதா? என்னையா?
அவருக்கு நாலு தெரியும், உங்களுக்கு ரெண்டு தான் தெரியும்னா அதோட புராணங்கள் எத்தனை?
ஏன் மொத்தம் இருக்கா அப்படிதாயா? புராணங்கள் மொத்தம் பதினெட்டு இருக்கிறது.
பதினெட்டு.
சரி,
தெரியல அவருக்கு,
மொத்தம் பத்து, மொத்தம் பத்தொன்பது புராணம்.
பத்தொன்பதா?
என்ன சாமி?
இருக்குல்ல.
இங்க இருக்கிறதே பதினெட்டு தானையா? அவனுக்கு கையா கொடுக்காத, எனக்கு ஆத்திரமா வருதியா?
ஐயா சொல்றேன்.
ஐயா இருறா.
அவனுக்கு எதுக்கா கையா கொடுக்குற? என்ன நீ கொடுத்துக்கிட்டு இருக்க?
என்ன என்ன சொன்ன
சே இல்ல சாமி, பேசாம இருக்கு.
சரி விடு. பதினெட்டு புராணங்கள் பத்தொன்பது வேற என்ன படிச்சிருக்கேன்?
அந்த பத்தொன்பது புராணம் எப்படி வந்துச்சு தெரியுமா?
எப்படி
பெரியார் பாத்ரூம்ல உட்காந்து அவரா சொந்தமா எழுதினார்.
பெரியார் பாத்ரூம் உட்கார்ந்து எழுதினாடா? அப்படி எழுதக்கூடிய மனுஷனா?
ஆமாயா,
சரி நான் கேட்கிறேன், இப்ப கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய பத்தொன்பது புராணம் படிச்சிருக்கேன், நீ இதிகாச நாள் படிச்சிருக்க.
சரி, ஆமா,
நீ நான் ஒருவேளை கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம அவன் நின்றான்னா நான் என்ன செய்ய?
நீங்க எந்த கேள்வி கேட்டாலும்
சரி,
எங்க ரம்பா நாரதர் சொல்லுவார்.
ரொம்ப நாரதனே.
ஆமா.
அப்படிப்பட்ட ஆளு ஒருவேளை நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாம குத்துக்கல்லாட்ட நின்றானா அவனை நான் என்ன செய்ய?
சொல்லுவாரு சொல்லுவார்.
ஒருவேளை சொல்லலைனா அதை கேட்டு
சொல்லுவே
என்ன சொன்ன பாருங்க.
சே, நான் போய் அப்படியாளா உங்களோட நான் தீவிர ரசிகன்.
அப்படி ஒருவேளை நான் கேட்டு மறுபடியும் சொல்லாம நின்றானா என்ன செய்ய?
இவ்வளவு பேர் எதுக்கு இருக்காங்க? ஆளு கையில விளக்க மாதிரி செருப்பு எடுத்து கொடுத்தா அடிக்க சொல்லுவான்.
அப்படி அடிச்சும் சொர்ண கட்டவன் பேசாம நின்றா நான் என்ன செய்ய?
என்ன செய்வா?
என்ன செய்ய?
இந்த காசை வாங்கிட்டு போய் அவன் பொழப்பு நடத்துறதுக்கு மூணு ரோட்ல உட்காந்து நாலு பேரை பிடிச்சி
நீ ரூம காலி பண்ற. உன்னை நான் வர சொன்னேன்னா நான் நாரதரா?
ஏ ஏ தீவிர ரசிகன் நேரத்துல அப்புறம் என்ன ரசிக?
தீவிர ரசிகம் இல்லை, என் குடும்பத்தை பிரிக்க வந்தவன்.
அது வேறயா? சரி போயிட்டு போட்டோம். நீ நாரதன் என்று சொன்னாய், வார்த்தைகளுக்கு பெருமை உண்டு.
ஆமா பேமா பேசுவான் பேசுவான் பேசுவான், எதை வேணாலும் பேசத்தானே வந்திருக்கான்.
ஆக எத்தனை தானே பேசுவான். ஒரு புராணத்தை ஏற்றக்கூடிய தத்துவம் இருக்கணும், இல்ல கவிகள் பேசணும், இல்ல கதைகள் பேசணும், விஷயத்தை பேசணும்ல. ஆக பேசுவோம்ன்றியா?
பேசுவான்.
தன்னையே தானிருந்த பேரமுறையா உண்மையை வெட்டுட விட்டிருக்கும் முன்பறிவார் என்னைக்கும் எப்பொழுதும் நம்ம நல்வாய் இன்ன தென்றாது எவரும் எதிர்வா என்று இறைவனுக்கு பெருமை சத்தானே. எங்க பேசுறீ பாப்பா?
மானமே அண்ணா மனமண்ணு மனமண்ணும் மானாமன் வந்தா நானே நானும் ஏனாமா மானா முன் முன்னி முன் முன்னே அண்ணியனும் மானா மணிமேனி மான் சொல்லியிருக்காங்க.
படபட நான் சொல்லி படுத்த சிவான் நனை அளவனது பொறுத்தார் அழக நடங்கார மலை குளமலை கோலமலை குடும்பமலை கொட்டமலை நின்னமலை நின்றமலை எம்பரவாசிக்கு திரு வேங்கடமலை நான் பேச
துடித்து கடித்து தோகை கூத்தாட கடிபடைத்து காற்று காருன்னு சொல்லியிருக்காங்க.
ஓடி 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 உட்கடந்த சோதிகை நாடின நாட்டி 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 வாடி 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 போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணி இருந்த கோடியே
நாடி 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 நாட்டியத்தில் ஓடி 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 வாடி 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 ஓடி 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 கோடி ஓடின்னு திருப்பத்தூர்ல நிக்கிறான். பஸ்ஸுக்கு பஸ்ஸு காசு இல்லாம அனுபவம் செல்வோம் செல்லல்வோம் செல்லல்வோம் செல்வ வருவோம் செல்வ சொல்லுவோம் செல்வ சொல்லுவோம் சொல்லுவோம் சொல்லிருக்காங்கல்ல.
என்ன ஓடி சொல்லி எடுத்துற பேசு கவியை பேசு. அல்லல்வோம் வழிவிடுவோம் அண்ணன் விட்டு கொடுத்திருப்போம் போகா திருப்போம் நல்ல குடும்பத்திக்க மால் விட்டிருக்கும் செல்வ கணபதிக்கை கைதொழுத கார் என்று சொன்னாரு. நான் தான் பேசுறீல, நான் பேசுற நீங்க பேசுற பேசியா?
நான் தான் பேசினேன்ல. அப்ப எனக்கு தெரியாத விஷயத்தை அப்ப எனக்கு தெரியாத விஷயத்தை பேசுங்க.
நீ பேசியா? நீ என்ன நீ பேசுற பாத்தியா?
அப்ப எனக்கு தெரியாத விஷயத்தை பேசுங்க.
சபை அருந்து பேசு, சமயம் மறுத்து பேசு, சில சமயம் பேசாமல் இருந்து பழகு பழகு பழகு.
சபையா இருந்து பேசு, சில சமயம் பேசாம இருந்து பழகு பழகு பழகுன்னு சொல்லியிருக்காங்க.
டேய் வாயை உடைக்க போறேன்னு வச்சுக்க.
அப்ப எனக்கு தெரியாத விஷயத்தை பேசு, தெரியாத விஷயத்தை பேசுங்க.
நான் கேட்டது பாடுற பாட்டு எதுக்கா நீ பாடுற பாட்டு? நான் பாடுறேன் இல்ல, நீ தெரிஞ்சாலும் பாடு, புதுசா பாடு.
அப்ப எனக்கு அப்ப எனக்கு தெரியாத விஷயத்தை பேசுங்க.
நீ என்ன பண்ண தெரியலன்றியா? அப்ப எனக்கு தெரியலன்றியா?
அம்மா அம்மா
மதியாதார் தலைவாசல் மிதியாத என்று
மரியாதைன்னு சொல்லியிருக்காங்க.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில் தெரியும் சொல்லியிருக்காங்க. கத்தலுக்கு சச்சம் மஞ்சள் சுப்பிரமணியக்கு மஞ்சள் தெய்வமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல, சுப்பிரமணிய மஞ்சிய தெய்வமும் இல்ல. ஏய் ஒரு நான் சொல்லாம நீ குறுக்க பேசிக்கிட்டு இருக்க.
ஏன்னா அப்புறம் எனக்கு தெரியாத விஷயத்தை பேசுங்க.
பேசியா நீ பேசியா?
அப்ப நான் தான் படிச்சிருக்கேனே.
நீ படிச்சாதான் படிச்சா பேசு.
அப்ப எனக்கு தெரியாது.
நான் பேச நீங்க பேசுற, அப்ப பேசு அப்படித்தானே?
பேசுங்க பேசுங்க.
சரி பேசு. நான் பேச நீ பேசாத.
சரி, உள்ள ஆலயம் சிறுவர் சிறுவர் சிவனே சிவலிங்கம் சொல்லியிருக்காங்க.
உள்ள பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் வள்ளல் பிராணருக்கு வாய் கோபுர வாசல் தெல்ல திருநருக்கு சிவலிங்கம். யார் சொன்னாங்க? நீ என்ன சொல்லிட்டு
அப்புறம் எனக்கு தெரியாத விஷயத்தை பேச முடியாதுங்க.
என்ன நீ பேசுற? பேசுற பேசுற சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான ஆண்டி.
அம்மா ஊதி கட்டான ஆண்டு
டேய் வாய பத்திரமா வச்சு பேசிக்க.
ஏன்னா ஏங்க நீங்க தான் எனக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிறீங்க.
நான் சொல்றத நீ ஏன் சொல்லிட்டு இருக்க? என்ன நீ பேசுற பாச்சே?
அப்புறம் எனக்கு தெரியாத விஷயத்தை அப்புறம் நீங்க என்ன
என்ன நீ பேசுற? அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பத்தானு கேத்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டே பத்து.
எழுத்த வீட்டுக்காரி செத்தாலாம்.
நீ எதுவும் பத்த மாதிரி பேசுற? நீ என்னையா பேசுற பாச்சே?
அப்புறம் நீங்க என்னங்க பேசுங்க.
அப்ப பேசுற நீ பேசுவ, பாடினா நீ பாடுவ.
பாடுவா அப்பா உயுகுது அதுக்குள்ள மாடு மாடு கோழி குஞ்சு குஞ்சு குருவி காத்து
அம்மா உரல் உலக்கை ஆடு மாடு கோழி குருவி தத்தித்தா தத்தித்தா தாதுதி தூதுதி தத்துதி துத்து துதைகத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாது தாத்தா தித்தித்த தா. ஏய் வாயா, என்ன வச்சு இப்படி இடத்துல பாச்சே?
வந்தால இருந்து ஏதாவது நான் வந்தால இருந்து ஏதாவது ஒரு அசிங்கம் பேசுறேன்.
என்ன பேசிக்க பாச்சே? இப்ப நான் என்ன தப்பா பேசிவிட்டேன்?
தத்திட்டு துருத்தி பிடிச்சிங்க.
இங்க அசிங்கம் தட்ட பேசிட்டு இருக்காத.
ஏங்க நீங்க தான் இங்க இருங்க, தேவையில்லாம நான் பாட்டுல என் வேலை உண்டு வெட்டி உண்டு.
ஏய் நீ தானே பேசுற பேச்சு முத.
நான் அப்புறம் நீங்க தான் தத்திட்டு தத்திட்டு துருத்தி பிடிச்சிங்க.
அப்ப நான் இப்ப தப்பா பேசிவிட்டேன் அந்த இடத்துல பேச்சு. நீ எதுக்காக கூப்பிடுற? டேய் மடத்தனமா பேசிக்கிட்டு இருக்காத. சொல்லு.
நீங்க தேவையில்ல
தத்தித்தா தூதுதி தாதுதி தத்துதி துத்து துதிகத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாத்தித்த தெத்தாத்த தித்தித்த தாது.
தத்து துருத்தின்னு.
என்னங்க?
அப்புறம் என்னங்க இப்படி பேசுறீங்க?
ஏ கவியினுடைய பெருமையை சொல்லிக்கிட்டு இருக்கையா?
என்னங்க அக்கால
அக்கால ஏறினா பெருமான அச்சங்க உன்ன அண்ணன் சுண்ணு செம்புடு காட்டு வர சுப்ப பெருமான பண்ணான்ல.
சும்மா அப்புறம் அண்ணன் சொன்னி, அப்புறம் அக்கால ஏறி அண்ணன் சொன்னி அக்கால.
ஏய் என்னையா பேசிக்கிட்டு இந்த இடத்துல? ஏய்க்கானி கோபப்படுற? மனித வாழ்க்கையில சாமிகளுக்கு பெருமை சத்தார். எத்தனை பெருமை இருக்கு உலகத்தை பார்த்திருக்கீங்களா?
அம்மா நாய் சாமி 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 நம்ம ஊர்ல இருக்கிற ஐயா ஊர்ல இருக்கிற சாமி, ஐயா சாமி, சாமி, வெள்ள சாமி, சாமி சாமி கருப்பசாமி, நம்ம ஊர்ல இருக்க கருப்பசாமி.
மூங்கில் உணர்ந்திருந்தான் முக்க சாமி, முதல் எடுத்தா மூந்த சாமி, தாமிழ் பொட்டத்தான் தனன சாமி, தலைவன் உண்டா தாப்பர் சாமி, வாங்குன் வைத்தா வைத்து சாமி, வானக்குள்ள மற்ற சாமி, ஓங்கி மனிதன் உண்ணப்ப சாமி, உதவிகளை வேங்கடா சாமி சாமி சொன்னானே. சாமியை பத்தி பேசு. பேசியா?
அந்த பேசிட்டானு இப்பதான் சொல்லிட்டாரு.
எங்க பேசுன? வந்தார வரவேற்பது ஒரு வீட்டுக்கு மோன் தெரியாத மனுஷனா இருந்தாலும் கேட்கணும்ல.
பிறகு பண்பு வரவழைக்கணும். ஆமா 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 கூப்பிடு வாங்கன்னு சொல்லணும்.
வந்தார வரவேற்பு வந்த நாடு வீட்டுக்கு வந்து நான் தானே என்னை பார்த்து என்ன காட்டிய கேட்கணும்ல.
ஆமா நீங்க உங்களை வாங்கன்னு சொல்லணும்.
வந்தது யாரு? என்ன கேட்டிய? அப்ப நான் வாங்கிருவீங்களா?
வாங்கிறீங்களாவா?
இப்ப வாங்க நீ.
எங்க என் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, வந்தவங்கள வாங்கன்னு சொன்னேன்.
சரி, வந்தது யாரு?
நீங்க வாங்கன்னு சொன்னேன்.
என்ன கேட்ட? அதத்தான் கேட்டு என்ன வாங்கிருவேன்னு கேட்டேன்.
இன்னும் சனியன் சைக்கிள்ல வருது.
இப்ப நீ வாங்க மாட்டியா? என்ன ஒன்னே வாங்குவேன்னு சொல்லு, இல்ல முடியாது.
நீங்க நீங்க ஏன் இடத்துக்கு வந்திருக்கீங்க?
ஏன் சொல்ல? இப்ப வந்தது நானு.
ஆமா உங்களை வாங்கன்னு சொன்னேன்.
என்ன கேட்ட? என்னை தானே வாங்கண்ண.
ஆமா
அப்ப என்ன வாங்குற அளவுக்கு நீ பெரிய ஆயிட்டியோ?
நான் அப்பவே நினைச்சேன், வீட்டில் பேக்க தூக்கிட்டு கிளம்பி ஒரு கிழட்டு முட்டை மூஞ்சில முழிச்சேன். அதுக்குதான் இப்படி போகுதான்னு தெரியும்.
அப்ப போற வச்சு நீங்க அப்படித்தான் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சைக்கிறது போட்டு பேசுறீங்க பேச்சு வாங்கன்னு கட்டியில யாரை பார்த்து கேட்ட?
ஆ ஆமா ஆமா உங்களை தான் வாங்கன்னு சொன்னேன்.
எப்படி கேட்ட? அதை எப்படி கேட்ட?
வாயில கொட்டேன்.
வாங்கன்னு வாயில கேட்ட.
ஆமா காதுல காப்பு, வாயில காதுல
அப்ப நான் பேசுனா நீ எப்படி கேப்ப? வாங்கன்னு எப்படி கேப்ப? நான் பேசுனா இந்த இடத்துல உனக்கு காது கேட்குமா இல்ல வாய் கேட்குமா?
காது கேட்கும், வாய் பேசும் பேசும் கேட்கும்.
அப்ப வாய் கேட்காது அப்படித்தானே? வாய் பேசுமா கேட்குமா? அப்ப கேட்காது. அப்ப வந்தால பார்த்து நீ எப்படி வாங்கன்னு கேப்ப?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
இப்ப நீ தானே கேட்ட வாங்கன்னு.
ஏய்யா ஒரு மனுஷன், ஆனா ஒரு மனுஷன் வந்திருக்காரு, வந்த மனுஷன் வாங்கன்னு.
வாய் கேட்குமா இல்ல காது கேட்குமாயா? வந்த மனுஷனை வாங்க நீ கேட்ட, அதை மறுக்கல. கேட்டது இந்த வாய் தானே.
அம்மா
அப்ப வாங்கன்னு வாயில கேட்க மாட்டேன்ற.
இங்கிட்டு வாங்க.
கேப்பியா இல்ல கேட்க மாட்டியா?
கேட்பேன்.
கேப்பில்ல, வாயில கேப்ப. அப்ப நான் பேசுறேன் எப்படி கேப்ப?
காதில் கேட்பேன்.
காதுல கேப்ப இல்ல, வாயில கேப்ப இல்ல.
ஆமா ஆமா
வாயில வாங்கனு கேளு. கேடியா வாங்கனு கேட்டுட்ட, வாயில கேட்டுட்ட, காது கேக்குமா?
வாங்க. ஆ அம்மா கேட்கும்.
உன் காதுல நீ வாங்கனு கேளு.
காது எப்படியா கேட்கும்?
அப்ப உனக்கு காது கேட்காதா? ஊருக்காரங்க காசை கொடுத்து வரிப்படுத்த போட்டா ஒரு செவிட்ட பையில கூட்டி அந்த நாடகம் போடுவா. நான் கிறுக்கனை பேசணுமா?
அவங்க சொல்லலை செவிட்டு போய் நீ தானே சொல்ற,
இப்ப நீ தானே சொன்ன காது கேட்காதுன்னு.
நீ தானே சொன்ன காது கேட்காதுன்னு.
நான் சொன்னா எது கேட்க?
காது கேட்கும்.
நான் சொன்னா காது கேட்க.
ஆமா.
அப்ப நான் சொல்லலைன்னா உனக்கு காது கேட்காதா?
இப்போ என்ன பிரச்சனை?
நான் சொன்னா கேட்குமா இல்ல எப்பயுமே காது கேட்குமா?
எனக்கு அப்பவே தெரியும். நான் வீட்டில் பேக்க தூக்கி கலந்து அந்த கிழட்டு முண்டை மூஞ்சில முழிச்சது போய் அந்த கிழட்டு முண்டையை குருணை மருந்து வச்சு கொல்லலைன்னா
என்ன தெரியும்? எந்த முடியாது நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறியா? நீ தானே பேசிக்கிட்டு இருக்க பேச்சு. போயிட்டு போ. யார் அப்பனே?
என் மயனுக்கு அப்பேன்.
மயனுக்கு அப்பனா? மயனுக்கு எப்படி நீ அப்பனாவ? இல்ல மயனுக்கு நீ எப்படி அப்பனாவ?
எங்க நானும் என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணா புள்ள வந்துருச்சு.
கல்யாணம் பண்ணோட பிள்ளை வந்துருச்சா?
ஆமா ஆமா.
கல்யாணம்னா தாடி கட்டி இருப்ப. தாடி எங்க கட்டின?
கழுத்துல.
புள்ள எங்க வந்துச்சு?
வயிற்றுல.
தாடி எங்க கட்டின?
கழுத்துல.
புள்ள எங்க வந்துச்சு?
வயிற்றுல.
இங்க கட்டின தாடிக்கு இங்க இல்ல புள்ள இருக்கும், ஏன் இங்க வந்துச்சு?
கல் முரட்டு லூசுக்கிட்ட மாட்டிட்டேன்டா.
என்னங்க பேசியா? நீ தானே பேசுன?
அட தாலி கட்டின உண்மைதாயா?
உண்மைதாங்க. தாடி கட்டுன இல்ல பிறந்துச்சுல புள்ள, அது ஓ பிள்ளை நீ எப்படி சொல்லுவ?
ஆமா. நானும் என் பொண்டாட்டியும் கல்யாணம் பண்ணி இது பண்ணேன், காங்கிரீட் போட்டோம்.
இதான் எது பண்ணீங்க? செய்முறையா? காங்கிரட்டா புடிச்சு இடிச்சிட்டீங்களா அப்படியே ஒட்டிக்கிடுச்சா?
அது முதல் முதல் இரவு நடத்தினோம்.
அதத்தாயா கேட்டேன். பிறந்தது யாருக்கியா?
எனக்கு.
உனக்கு. இப்ப நான் கேட்கிறேன், உன் சம்சாரம் தான் பத்துச்சுன்னா உள்ள கருப்பை இருக்கும் பத்திருப்பான்னு அர்த்தம்.
ஆ ஆமா.
இப்ப நீ பத்தி நீ உள்ள சுருக்கு பை வச்சு தச்சுட்டாங்களோ?
சுருக்கு பையில மஞ்ச பை தான் இருக்கு.
அப்புறம் எப்படி பத்திரம் என்ன தகவல் சொல்றீங்க? எப்படியா பிறந்துச்சு?
கல்யாணம் பண்ணி புள்ள பிறந்துச்சுன்னா விடுங்கள்.
சரி, முதல்ல இருந்த முதல் ராத்திரி என்ன அதான் சொல்லு.
இது
இப்ப தானே சொன்ன முதலாத்திரின்னு.
அம்மா முதல் ராத்திரினா தாலி கட்டினவனும் தாலி வாங்கினவங்க இருக்கிறதா முதல் ராத்திரி.
அப்படின்னா என்ன? தாடியை கட்டினவனும் தாடியை வாங்கணும் இருக்கக்கூடிய ராத்திரி முதலாத்திரி.
ஆமா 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 ஆமா.
உண்மைதானே? தாடி கட்டினீங்களா? தாடி கட்டினீங்க. எத்தனை முடிச்சு போட்டிய?
மூணு முடிச்சு.
முத முடிச்சு யார் போட்டா?
நான் போட்டு.
ரெண்டாவது முடிச்சு?
எங்க அக்கா.
மூணாவது முடிச்சு?
எங்க அக்கா.
மூணாவது முடிச்சு போட்டவங்க அக்காதான்.
ஆமா.
அப்ப முத முடிச்சு நீங்க ஓட்டிக்கிய, ரெண்டாவது முடிச்சு போட்டது, மூணாவது முடிச்சு போட்டது, இப்ப மூணு முடிச்சு போட்டாச்சு.
ஆ எங்க அக்கா. எங்க அக்கா. ஆ
இப்ப முதலாத்திரினா யார் யாரெல்லாம் உள்ள இருக்கணும் நீ?
தாலி கட்டினவன் தாலி வாங்கணும்.
அப்ப யார் யாரெல்லாம் கட்டியிருக்கா, யார் யாரெல்லாம் உள்ள இருக்கணும்?
நான் கேட்குறேன், இது முதல் ரூபா முட்டை கோசம் இருக்கிறதா? ஏன் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
நீ தானே சொன்ன தாடியை கட்டணும் தாடியை வாங்கணும் இருக்கணும்.
ஆனால் ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நாங்கள் கல்யாணமே பண்ணலையே.
சரி பேச்ச விடு. பிள்ளை வந்துச்சு. பிள்ளை யார் பிள்ளை?
ஏன் பிள்ளை
ஓம் பிள்ளையா? தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் தண்ணியை பொறுத்து குவியா?
தண்ணியை போட்டு தூங்கணும்.
தண்ணியை பொறுத்துக்குனா உசுப்புறக்கு நாலு பேர் வேணுமையா?
அதில் கல்யாணம் பண்ணங்க.
என்னங்க பண்ணுன?
கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்துருச்சுங்க என் பொண்டாட்டிக்கு.
யாருக்கு அப்படி சொல்லு. நான் கூட உனக்கு தான் பிறந்த நினைச்சு, உனக்கு பிறக்கலையில அப்படி சொல்லு. ஏன்னா உனக்கு பிறக்கணும் தான்.
எனக்கு தான் பிறந்துச்சு.
இப்பதான் குழப்புறேன். உனக்கு பிறந்துச்சா இல்ல பொண்டாட்டிக்கா?
என் முண்டாட்டிக்கு.
அப்படி சொல்லப்போ உனக்கு பிறக்கல இல்ல, அதுதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அது எனக்கு நீ ஐயா இது இப்படி கேட்பான்னு சொல்லிட்டேன்.
அப்ப உனக்கு பிறக்காத எப்படி
நான் புள்ள வந்த சீட்டெலாம் கொண்டு வந்திருக்கேன்.
கொண்டாந்துருக்கியா? ஆக உனக்கு பிறந்த பிள்ளை ஓ பிள்ளை சொல்லிக்கிட்டு இருக்க. சரி நான் கேட்கறேன், பிள்ளை எப்படியா ஓம் பிள்ளையாகும்?
ஆமாம்,
தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும்,
வாய் வவுறு வேற,
தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் பெத்தது நீ இல்ல, இல்ல பெத்தது அந்த வயிறு தானே.
வாய் வவுறு வேற. இல்லை. ஆமா
அப்ப அந்த வயிற்றுல பிறக்க பிள்ளை எப்படியா ஓம் பிள்ளை நீ சொல்லுவ?
ஐயா சரி சரி இரு இங்க பாரு பாரு.
எப்படி நீ சொல்லுவ? என்ன
ஏன் அண்ணே அந்த ரேஷன் கார்டை எடுத்துட்டு வா.
என்ன நீ பேசுற?
நான் தான் சொல்றேன் இல்லை, குழந்தை வந்தது எனக்கு தான்.
என்ன சொன்ன நீ முத?
நான் தான் கல்யாணம் பண்ணா குழந்தை.
சரி பண்ணுன பத்துட்ட.
சரி.
இப்ப பொண்டாட்டிக்கிற பிறக்க பிள்ளை ஓம் பிள்ளைன்னு இருக்க. உன் பேச்சுக்கே வருவோமே.
ஆமா. ஆ
ஐயா பொண்டாட்டி கட்டியார, யார் பொண்டாட்டி?
ஏன் முண்டாட்டி?
பக்கத்துல ஒரு மாங்கண்டு வைக்கிற.
ஆமா.
யார் மாறா?
ஏன் மரம் வாங்கண்டு தண்ணி ஊற்றுனான் ஊர் கொடுப்பேன், வைப்பேன், வச்சேன்.
மாங்கண்டு வைக்கிறியா? மாங்கண்டுக்கு தண்ணி ஊத்துவியா? கட்டியா அந்த பொண்டாட்டிக்கு தண்ணி கொடுப்பியா? இங்க மாங்கண்டுக்கு உரம் வைப்பியா? பொண்டாட்டிக்கு சோறு கீறு போடுவியா? இங்க பத்து மாசம் கழிச்சு பொண்டாட்டி பிள்ளை வைக்குதா? இங்க பூ புத்து காய்த்து பழம் பழுக்குதா?
ஆமா ஆமா ஆமா.
பழம் பழுக்குதுல புள்ள யாரு புள்ள?
ஏன் புள்ள
புள்ள ஓம் புள்ள. பழம் என்ன பழம்?
மாம்பழம்.
பழம் எப்படா மாம்பழம் சொல்லுவ? அத ஓம்பழம்னு சொல்லு இழுச்சா பழம்.
ஏன் பழம் சொன்னா ஆளால மட்டும் அடிப்பாங்கய்யா.
அப்புறம் எதுக்கா புள்ள மட்டும் ஓம்பளைன்னு சொல்லி தர்ற?
ஐயா நான் கல்யாணமே பண்ணல, புள்ளையே பண்ணல.
எனக்கு என்ன நீ பேசிக்கிட்டு வச்சும் போதா அப்ப நீ பேசுறதா தெரியும்.
இப்போ நான் தான் சொல்லிக்கிட்டு நான் தான்
அப்ப பேசுற விதங்க சரியா பேசு. அங்க அங்க வச்சது மாங்கொட்டை, அப்ப இங்க வச்சது
ஏன் கோட்டை. ஐயோ ஏதோ முடிஞ்சு.
போயிட்டு போட்டோம். நான் கேட்கிறேன், நல்லா பேசுற, நல்லா பெருமை இருக்கு. எதை கேட்டாலும் சும்மா பட்டு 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 பட்டுன்னு பேசுறீங்க.
சரி சோத்துக்கு சுப்பிரமணி கடவுளை வேண்டேன்.
ஆமா நீ சோத்துக்கு என்ன பண்ற? அப்படியா?
சோத்தை யாபகப்படுத்தாதயா.
சரி இருக்கணுமியா. மகிழ்ச்சி பார்க்க பொண்டாட்டும். உன்னை பார்த்து முடிச்சு.
சரி.
உங்க பேர் என்ன?
என் பேர் வீரத்தவர்.
வீரத்தவன். நல்ல ஒரு பேரா இருக்கு. ஏன்னா ஆளுக்கு உருவத்துக்கு சம்பந்தமா இருக்கு.
ஆமா ஆமா.
ஆளு பெருசா இருப்பா, சின்ன தமிழ் பேர் வச்சிருப்பாங்க.
ஆளு கண்ணங்கரேன்னு இருப்பேன், அவன் பேர் வெள்ளச்சாமி.
ஆளு சின்ன ஆளா இருப்பேன். உங்க பேர் ஏதோ சொன்னீங்களே,
அது பத்து பைசா செலவு பண்ண மாட்டேன், அவன் பேர் தர்மராசு.
உண்மைதாங்க. எச்சி கையால காக்க வட்ட மாட்டேன் கர்ணப்பிரபுன்னு ஒரு பேர் இருக்கும்.
அதே ஆத்து எந்த நேரமும் பெரிய ஆஸ்பத்திரியில் கிடப்பேன், அவன் பேர் ஆரோக்கியசாமி.
பத்து பைசா இருக்காது, போனா போயிட்டு போட்டு கோடீஸ்வரன் வச்சிருப்பாங்க.
ஆமா அது உண்மை.
குணமே ஆகாது, குணசீலன் ஒரு பேர் இருக்கும். அது போல உங்க பேர் என்னது?
என் பேர் வீரத்தேவன்.
வச்சிருப்பாங்க. ஆளு ஒரு சம்பந்தமா இருக்கு.
அது
என்னையா பேர் வச்சிட்டு போட்டுமியா?
எங்க பேர் வச்சதுக்கு இதுக்கு குறையா? ஆ அம்மா எங்க அப்பா வச்சாரு.
பேர் வச்சாங்களா உங்களுக்கு? எத்தனை பேர் இருக்க வைக்கும் போது? எத்தனை பேர் வச்சிருப்பாங்க? இல்ல அப்பா மட்டுமா இல்ல கூட அப்பா வச்சிருக்கு.
எத்தனை வச்சா? எங்க அப்பா வச்சாரு
அப்பா வச்ச பேர் என்ன பேரு?
வீரத்தேவன்.
வீரத்தேவன். வீரத்தேவன் உங்க அப்பா பேர் வச்சிருக்காரு. ஆனா பாருங்களே, பிறக்கும் போதே உனக்கு வச்சிருக்காங்க. அதனாலதான் நீ இந்த அளவுக்கு பேசுற.
அட பிறக்கும் போது பேர் தான் இங்க வச்சாங்க.
அந்த பெருமை உன்னை சேரும்.
நீங்க சொல்ற பார்த்தா வேற ஏதாவது வச்சது மாதிரில தெரியுது.
வாழ்ற வாழ்க்கையில உனக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்களே, அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் நம்பிராஜ்.
அப்பா நம்பி. ஏன் நீங்க அண்ணன் தம்பி?
ஏழு பேர்.
அண்ணன் தம்பி ஏழு பேரும் அப்பா நம்பி, அப்பா நம்பி.
ஆமா ஆமா.
ஆனா இழுச்சா திரும்ப உன்கிட்ட போய் நான் பேசுறேன் பாரு, வெக்க கேடியா.
ஏன் ஏன்
ஏ உங்க அப்பா சாகுற காலத்துல கூட எண்பத்தஞ்சு வயசுல கம்பி கட்டி குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்க மனுஷன், அவருக்கு பிறந்த புள்ள பக்கத்துல பேசி வெக்கம் இல்ல உனக்குலாம்?
ஓ கம்பி, அட கம்பி கட்டுறாள் இல்லையா?
அப்புறம் என்ன தெரியாத பேசிட்டு இருக்க? உங்க அப்பா நம்பி தானையா?
ஆமா ஐயா ஏன் அது நம்பி கட்டுற கம்பின்னு விளம்பரத்துக்கு எழுதியிருக்காங்க.
அவர் கம்பி தான் கட்டிக்கிட்டு இருக்காரு.
இது எங்க அப்பா நம்பிராஜன்.
அப்ப அந்த நம்பி கட்ட கம்பி
அந்த நம்பி இல்ல, அது இல்லை, அது சும்மா கம்பெனி விளம்பரத்துக்கு எழுதிருக்காங்க.
அது இல்லையா? அப்ப அப்படி ஏன் எழுதி வைக்கிற? அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
ஏழு பேர் மேலே மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் மூணு பேர்.
மேல கீழே மேல கீழே மேல இருக்க மூணு பேத்துக்கு நீ என்ன வேணும்?
அண்ணன் வேணும், தம்பி வேணும், அந்த அண்ணன் வேணும், தம்பி வேணும்.
கீழே இருக்க மூணு பேத்துக்கு, மேல இருக்க மூணு பேத்துக்கு, கீழே இருக்க மூணு பேத்துக்கு. அண்ணனா தம்பியா?
தம்பிக்கு அண்ணன், அண்ணனுக்கு தம்பி.
அப்ப அண்ணனா இருக்குமோ தம்பியா மாறுவ, தம்பியா இருக்குமோ அண்ணனா மாறுவ. அப்ப அடைச்ச வரைக்கும் நீ அண்ணன் தம்பி.
நான் அவங்களுக்கு போ கல்யாணம் நான் அவங்களுக்கு பிறக்கவே இல்லை. நாங்கள் அண்ணன் தம்பியே இல்லை.
சரி போயிட்டு போட்டோம். அப்பா பேர சொன்னு எல்லாம் பெருமை இருக்கட்டும். உன்னை பாத்திரம் முடிச்சு சத்தம் கடிச்சு யாரு?
உள்ள பெண்கள் இருக்காங்க.
பெண்ணோட பேரு?
ஒரு ஆள் பேர் வள்ளி, ஒரு ஆள் பேர் குள்ளி.
தங்கச்சி பேர் வள்ளியா?
ஆ வள்ளி வள்ளி வந்திருக்கு.
வள்ளியான்னு கேட்டேன். இல்ல வள்ளியான்னு. அதே வள்ளியான்னு வந்திருக்கா?
ஆ வள்ளி.
பேர் என்னது? அத வள்ளியா?
அட வந்திருக்குங்கிற அப்புறம் வள்ளி வள்ளி வந்திருக்கு.
பேர் என்னையா? அத வள்ளியான்னு கேட்டேன். அதான் பேர் என்ன?
வள்ளி.
வள்ளியா?
ஆமாம் வந்திருக்கு வந்திருக்கு.
வந்திருக்கா இல்லையா? வந்திருக்கதான் வள்ளியான்னு கேட்டேன். சரி இருந்து போட்டோம். உங்க ஆளு பேரு
என் மேலே ஒரு இது இல்லை.
எது? இருள. ஏ நல்ல பேரா இருக்கியா? ஏ நல்ல பெருமையா இருக்கியா? ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனுஷன் தனிப்பட்ட பேர் இருக்கும். இருளைன்னு ஒரு பேரு. ஐயா கார்த்திகராஜா, ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ரொம்ப சிரமப்பட்டிருப்பேன்.
ஆ ஆமாம் உண்மை உண்மை உண்மை.
சிரமப்பட்டு தான் வாழ்க்கைக்கு வர முடியும். கொரோனா காலத்துல எவ்வளவு சிரமப்பட்டேன், எவ்வளவு மனுஷன் சிரமப்பட்டேன். அந்த காலத்துல தான் நடிகனுடைய நிலையை நடிகனை அணிய முடிஞ்சு.
ஆமாம்
அப்படிப்பட்ட கொரோனா காலகட்டத்தில் பல பேருக்கு மலேரியா காய்ச்சல் வந்துச்சு, டெங்கு காய்ச்சல் வந்துச்சு, சீ காய்ச்சல், எத்தனை காய்ச்சல் வந்துச்சு, எத்தனையோ காய்ச்சல் வந்துச்சு. ஏன் உனக்கு கூட வந்திருக்கலாம், போயிருக்கலாம், வந்து போயிருக்கலாம்.
ஆ
ஆனா இத்தனை காய்ச்சல் வந்தாலும் உனக்கு மூளை காய்ச்சல் மட்டும் வந்திருக்காது. அது சங்கரம் கொடுத்த புண்ணியம். வந்துச்சா வரலையா?
அல்ல.
வரல. இன்னைக்கு இல்ல, இன்னும் எண்பத்தஞ்சு வருஷம் ஆனாலும் உனக்கு மூளை காய்ச்சல் வராது. வராதுடா தங்க குட்டி, மூளை காய்ச்சல் வராது, வராது, வரவே வராதுடா, வராது.
உனக்கு என்னையா பிரச்சனை இப்போ?
இல்ல மூளை காய்ச்சல் வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நீ சொல்கிற பார்த்தா வர சொல்லுவேன் உன்னைய.
எப்படிங்க வர? ஏங்க இவ்வளவு பெரிய சபையில இவ்வளவு பெரிய கூட்டத்துல எண்ணற்ற காய்ச்சல் வந்தாலும் உனக்கு மூளை காய்ச்சல் வரும்னு நினைக்கிறியா?
இப்போ ஒரு காய்ச்சல் வர இப்போ நீ என்ன ஒன்றுமே எனக்கு வரணுப்பா.
வராதுடா தம்பி, வராது.
நீ யாரை பார்க்கணுப்பா சொல்லுங்க.
கார்த்திக் ராஜா, மூளை காய்ச்சல் ஏன் வராதுன்னு நினைக்கிறேன்?
ஏன்
மூளை இருந்தா வரும்.
மூளை இல்லையாப்ப?
ஒரு பீடி இருந்தா
ஆனா இன்னொரு விஷயம், நாரதரே பயந்து ஓடிட்டாருடா உன் பேச்ச கேட்டு.
அது நான் போட்ட ஓட்டில் அவருக்கு நொங்கு தள்ளி போச்சு. ஆயாரு
ஓ.
மானிட்டர் வைனே.